என்னது இது ஒரே சத்தமா இருக்கு, எங்கிருந்து வருதுன்னு தெரியலையே. அட இதுக்குள்ளதான் சத்தம் வருது. காலையில 5 மணிக்கு அலாரம் வைடான்னு சொன்னேன், அதுக்குள்ளார அலாரம் அடிக்குது. ஒரு வேளை விடிஞ்சிருச்சா இல்ல இவன் தான் யாரும் தெரியாம வச்சுட்டானா தெரியலையே. அட போனு, இந்த போனுக்குள்ள யாருன்னு தெரியலையே. இந்நேரத்துக்கு போன் அடிக்கிறாவுல. சின்ராசு, எப்பா சின்ராசு எந்திரிப்பா, போன் வருதுப்பா, யாருன்னு பாருப்பா, எந்திரிப்பா. எப்பா நானே வீட்டுக்கு வந்து டயர்டா படுத்து கிடக்கு, ஏன்பா போனு பியானு சொல்லிட்டு கிடக்கீங்க? பேசாம படுக்குப்பா, யாரா இருந்தாலும் நாளைக்கு காலையில பாத்துக்கிட்டு போ. அட பாவி, பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குமே, அந்த நேரம் ஏதாச்சும் ஒண்ணு கிடக்க பிறகு. அடே புதுசா ஏதோ நம்பர்ல இருந்து போன வருதுல, யாரும் எந்திரிச்சு பாடுறா? ஒரு வேளை ஆஸ்பத்திரியில இருந்து கூட போன அடிப்பாங்களோ என்ன மட்டும் தெரியலையே, எந்திரிச்சு பாருடா. என்னப்பா? அடே அப்பையில இருந்து போன அடிச்சுட்டே கிடக்குடா, யாருன்னு தெரியல பாத்துக்க. இந்த பட்டனை எப்படி அழுத்துன்னு கூட தெரியல, இல்லாட்டி நானாவது அழுத்து பேசுவேன். இந்தாடா கொஞ்சம் பாருடா. என்னது இது புது நம்பர்ல இருந்து போன வருது, யாருன்னு தெரியலையே, அதுவும் இன்னாரத்துக்கு. அட்டன் பண்ணி பேசுறதுன்னு தெரியும், பேசுடா. ஹலோ, யாரு?
தம்பி, நான் தப்பா ஆச்சி பேசுதே.
ஆச்சி, என்னாச்சு ஆச்சி, ஏன் இப்படி அழுவுறீங்க? என்னது சம்மந்தமா அழுவுறாவளா? நான் சொன்னது சரியா போச்சு பாத்தியா? அவங்க தான் அப்பையில இருந்து மாத்தி மாத்தி போன் அடிச்சுட்டே கிடக்க பாருங்க. என்னாச்சுன்னு கேளுடா. ஆச்சி என்னாச்சு ஆச்சி, ஏன் இப்படி அழுவுறீங்க?
தம்பி, நான் சொன்னல முன்னாடியே சொன்னோம்ல, நீங்க சாப்பாடு கொடுக்க வரும்போது சின்ன பொண்ணு உள்ள அழைச்சிட்டு போனாவோ, இன்னும் அவ வரலன்னு. அவ பத்திக்கிட்ட வரவே இல்லை பாத்துக்கிட்டியா. அவளை பார்த்து பார்த்து கடைசியில எனக்கு பசி எடுத்துக்கிட்டு நானே சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். அவ வந்தானா அப்புறமேட்டுக்கு சாப்பாடு கொடுவான்னு பார்த்தேன். ஆனா அவ வந்த பாடா இல்ல. திடீர்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ஆயம்மா பொம்பளை வந்து உன் பியாத்திக்கு ஆபரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்கணும், ஏதோ வந்து ஏதோ குடம் உடஞ்சு போச்சு, குழந்தை உசுருக்கும் தாய் உசுருக்கும் ஆபத்தாயி போச்சு, அதனால ஆபரேஷன் பண்ணாதே குழந்தைய தாயை காப்பாற்ற முடியும்னு சொல்லுறாவோ.
என்னது ஆபரேஷன் பண்ணணுமா? என்னடா சம்மந்தமா என்ன சொல்றாவோ, ஆபரேஷன் பண்ணணுமா?
ஆமா தம்பி, அப்படி உள்ள கூட்டிட்டு போனவங்க என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, இம்புட்டு நேரம் வரலையேன்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துட்டு வருது. இந்த சத்த நேரத்துக்கு முன்னாடி அந்த ஆயமா வந்து உன் பியாத்திக்கு ஆபரேஷன் பண்ணி ஆகணும், 5 நிமிஷத்துல இல்லாட்டி பிள்ளை உசுருக்கு ரொம்ப ஆபத்தா போயிடும், இந்த பேப்பர்ல வந்து கையெழுத்து போடுன்னு சொல்லி பேப்பர் நீட்டுதான். எம்மா எனக்கு கையெழுத்துலாம் வராதுமா தாயே, கை நாட்டு தானே சொன்னேன். அப்ப கையெழுத்து ஒட்டுன்னு சொல்லிவிட்டு கையெழுத்து கை நாட்டை வாங்கிவிட்டு உள்ள கிளம்பி போயிட்டா பாத்தீங்க. எதுக்குமா இந்த பேப்பர்ல கை நாட்டு வாங்குறேன்னு சொல்லி கேட்டதுக்கு எந்த ஒரு விவரமும் சொல்லாம அவ பாட்டுக்கு போயிட்டா. இந்த வழியா போறவங்க கிட்ட கேட்டதுக்கு அப்படிதான் அவங்க சொல்றாவோ, இந்த மாதிரி ஆபரேஷன் பண்ணும்போது உசுறு போயிடுச்சுன்னா அதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தான் கை நாட்டு வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. என் நெஞ்சில இடியா தூக்கி போட்ட மாதிரி ஆகி போச்சு பாத்துக்கிட்டுங்க. எனக்கு ஒண்டியா உட்காரதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, பயமா இருக்கு. உடனே புறப்பட்டு வாங்க தப்பி.
அட கடவுளே, நல்ல தலை சின்ன பொண்ணு கடந்தா திடீர்னு ஆபரேஷனா என்னாச்சு? என்ன வேற பயமுறுத்துறீங்க.
அதை கேட்டதுக்கு தான் குழந்தை இருக்கிற குடம் உடஞ்சு போச்சு, குழந்தை உசுருக்கு ஆபத்தா முடிஞ்சு போச்சு, ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லுதாலே எனக்கு வேற என்ன இலவும் புரிய மாட்டேங்குதே. யாராச்சும் படிச்சவங்க பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, படிக்காத பட்டிக்காடு இந்த பாட்டி இருந்து என்ன பிரார்த்தனை? அவங்க பண்றதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உடனே புறப்பட்டு வாங்க தம்பி.
ஏட்டா ஏட்டா அழுவுற, என்னடா ஆச்சு சொல்லுடா. ஆச்சு இப்ப நான் வர்றேன், நீங்க போன வைங்க.
இங்க பாருங்க தம்பி, போறவங்க வரவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு போன வாங்கி இந்த நம்பர் போட சொல்லிருக்க பார்த்துக்கிடுங்க. அதனால எனக்கு வழி எதுவும் தெரியாது, நீங்களே எப்படியாச்சும் கேட்டுக்கிட்டு வந்துருக்க சொல்லிவிட்டேன்.
சிட்டாச்சு ஏம்பல இப்படி அழுவுற, என்னடா ஆச்சு? ஆபரேஷன் பண்ணிட்டு குழந்தை எடுக்கணுமோ? ஆமாப்பா, ஏதோ குடம் உடஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களுமே, என்ன குடம்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. குடத்துக்கும் குடத்துக்கும் என்ன சம்மந்தமே புரியலையே. என்னது குடமா? அவங்க சொல்றது பார்த்தா அப்ப பனி குடமா இருக்குமா? குழந்தை சுத்தி தண்ணியில இருக்கும்ல, அதுக்கு பேர் தானே பனி குடம். அதை உடஞ்சு போச்சு போல, அதனால தான் ஆபரேஷன் பண்ணி சொல்றாங்க போல இருக்கு. என்னது பனி குடமா? எப்பா தண்ணி இருக்கிறத தண்ணி குடம் தானே சொல்றோம், அப்ப குழந்தை இருக்கிறத குழந்தை குடம் தானே சொல்லணும், ஏன் பனி குடம்னு சொல்றாவோ? ஆமாம்டா, இப்ப இந்த விளக்கம் ரொம்ப அவசியம் பாத்துக்க. அங்க உன் பொண்டாட்டியா ஆபரேஷன் பண்றதுக்காண்டி சேர்த்துருக்காவ பாத்துக்க. அடிச்சு பிடிச்சி ஆச்சு எங்கேயாவது போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வா, நம்ம சட்டுன்னு ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஐயோ கடவுளே, இந்த அர்த்த ராத்திரில எந்த ஆட்டோ பஸ்ல போய் பிடிப்பேன்? சே, எல்லாம் நேரம்டா. இப்பதானே சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன், அதுக்குள்ளார வந்து சத்து நேரம் படுக்கிறதுக்குள்ள இப்படி ஒரு செய்தி வந்து பிடிச்சே. சாப்பாடு கொண்டு போக இல்லைன்னா அப்பயிலே அந்த ஆச்சுக்கிட்ட சொன்னேன், இங்கனே எங்கேயாச்சும் படுத்து கிடக்க ஏதாச்சும் அவசரம்னா என்னை எழுப்பு கேடு, அவங்க தான் நான் பாத்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போவோ பரவாயில்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டாவோ. அதுக்குள்ளார இப்படி பாதி ராத்திரிக்கு புறப்பட்டு வந்தா எப்படி போய் சேருறது தெரியலையப்பா. அதுக்கு என்னடா பண்ண முடியும்? அவசரம்னா ஆத்திர அவசரத்துக்கு யாராச்சும் வண்டி இல்லாமலே போயிடும். போற வேலை ஏதாச்சும் இருக்கான்னு பாப்போம், இல்லாட்டி நடந்தே போய் ஆஸ்பத்திரிக்கு போய் சேருவோம். வா போவா.
ஐயோ கடவுளே, என்ன செய்வேன்? என் பியாத்திக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாதே. எங்க காலத்துல தான் ஆபரேஷன் ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா இப்ப ஆனா உனா வயிற்று அறுத்து போட்டு குழந்தை எடுக்கிறாளுவோ. இதெல்லாம் பாக்கியில நமக்கு ரொம்ப பயமா கிடக்கே. எப்பா கடவுளே, கந்தா கடமா கதிர்வேலா ஏச்சப்பா அல்லா எல்லாரையும் நல்லா பாத்துக்கப்பா. என் பியாத்திய குழந்தைய நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துருப்பா. உன்னை கையெழுத்து கூப்பிடுதே.
ஆச்சி
வாங்க தம்பி, வாங்க சம்மதி. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பாதி உசுர் வந்த மாதிரி கிடக்கு. வாங்க வாங்க.
ஆச்சி, சின்ன பொண்ணு பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
ஒன்னும் சொல்லலையே, நான் தான் ஒண்டி எங்கேயும் அங்கேயும் உலாத்திட்டு கிடக்கேன். மற்றபடி உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, ஒரு விவரமும் புரிய மாட்டேங்குது. இம்புட்டு நேரம் ஒண்டி உட்காரதுக்கு எனக்கு எம்புட்டு பயமா இருந்துச்சு தெரியுமா? மனசுல திக்கு திக்கு பக்கு பக்கு இருந்துச்சு. உங்க ரெண்டு பேரும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாதி உசுரே எனக்கு திருப்பி வந்த மாதிரி கிடக்கு, உயிர் மூச்சே விட்ட மாதிரி கிடக்கு.
சம்மந்தியம்மா அழுவாதீங்க, அதுல என் மருமகளுக்கு எதுவும் ஆகாது. கடவுள் புண்ணியத்துல அவங்க குழந்தையோ அவ்வளவு சரியாயி நல்லபடியா வருவாவோ. அழுவாதீங்க சம்மந்தி. இப்பெல்லாம் ஆபரேஷன் சாதாரண ஒரு விஷயமா தான் கிடக்கு. ஆளுக்கு வீட்டுல எல்லாரும் ஆபரேஷன் பண்ணி படுத்துதானே கிடக்காவோ. நானும் எத்தனையோ பேர் பாத்திருக்கேன், ஆபரேஷன் பண்ணவங்களும் நல்லாத்தையும் எந்திரிச்சு நடக்கிறாவோ, நல்லாத்தையும் கிடக்குறாவோ. பயப்படாதீங்க.
என்னமோ சமதி, அந்த காலத்துல நாங்களாம் ஆபரேஷனே பார்த்தது இல்லையே. இப்ப என்னன்னா ஆனா ஒண்ணு ஆபரேஷன் ஆபரேஷன் என்னத்தை பண்ணுவேன் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
அந்த காலம் வேற மாதிரியா கிடக்கு, இந்த காலம் அது வேற இது வேற. இப்ப உடுக்க ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு குழந்தைய நல்லபடியா கொண்டு வரணும்னு வேண்டிக்குங்க. மத்தபடி வீணா எதுவும் பேசிக்கிட்டு அழுக வேண்டாம், அமைதியா இருக்க. அப்புறம் யாராச்சும் பார்த்தா திட்டு போறாவோ.
இதுக்கு தான் நான் அப்படியே சொன்னேன், என் மாப்பிள்ள தலைபால அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரைவேட் ஆஸ்பத்திரி வேணாம், நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போவோம், அங்கத்தையே பாப்பாவும் நல்ல சுக பிரசவம் பாப்பாவோன்னு சொன்னேன். நான் தலையிலே அடிச்சுக்கிட்டு கேட்டேலா, மொத பிரசவம் தலை பிரசவம்னு சொல்லி இப்படி ஒன்றும் புரியாத இடத்துல கொண்டாந்து சேர்த்து முடியும். இங்க என்ன நடக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது, வெளி உலகத்துக்கு ஒன்றும் சொல்ல கூட மாட்டேங்கிறாவோ. பிரைவேட் ஆஸ்பத்திரி பிரைவேட் ஆஸ்பத்திரி பணம் போட்டுதான் மிச்சம். என்ன பண்ணதா ஒன்றும் புரியல.
ஐயோ ஆச்சி, இங்க நல்லா பாப்பாவுன்னு சொன்னாவோ, அதனாலதான் சரி பணம் செலவுனாலும் பரவாயில்லைன்னு இங்கேயே சேர்த்திருக்கேன். தயவு செஞ்சு எதுவும் புலம்பாதீங்க, விடுங்க. நானே என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம மனசெல்லாம் ரொம்ப திக்கு திக்குன்னு கிடக்கு. பேசாம அமைதியா இருக்கு ஆச்சி.
சின்ன பொண்ணு அட்டண்டர் நான் தான். ஏன் இப்படி எல்லாரும் அழுதுட்டு கிடக்கீங்க? இது அழுகுற நேரம் இல்ல, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். உங்க பியாத்திக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. என்னம்மா சொல்ற? என் மடி தாயே, அப்ப என் வீட்டு வாரிசு வந்தாச்சா? ஆமா, உங்க வீட்டு வாரிசு வந்தாச்சுல. இந்த கையில தானே குழந்தை வச்சிருக்கே, இந்தாங்க பிடிக்க. ஆத்தாடி ஆத்தா, என் பியாத்திய பிறந்தப்ப நான் கையில தூக்கணும்ல, அதே மாதிரில கிடக்கா, இம்பிட்டு அழகா கிடக்கா. இந்த கண்ணு மூக்கு வாலி எல்லாம் பார்க்கும்போது அப்படியே என் புருஷனை உடிச்சு வச்ச மாதிரியே கிடக்கே.
என் மவனை பாக்கிறதுக்காக இம்புட்டு நாள் நான் தவமா தவ கிடக்கு. ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னாலே அப்படியே அம்மாவை தான் உடிச்சு வச்ச மாதிரி கிடக்கு. அப்போ சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பானோ, என்னைய மாதிரி இருக்க மாட்டானோ?
ஐயோ மாப்பிள, குழந்தையோட முகலாம் வளர வளர மாறிப்படும், ஒரே மாதிரியா இருக்காதுல. பிறந்த முகம் வேற மாதிரி ஆயிப்படும் பாத்துக்கிடுங்க. வளர வளர தெரியும் இவர் யார் மாதிரி வருவாருன்னு.
அடே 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 அடே, என் பேர்ல ஏன்ட்டு கொடுத்தா நான் கொஞ்ச நேரத்துக்கு வச்சுட்டு கிடக்கு கொடுடா. என் வீட்டு வாரிசு நல்லபடியா கையில வந்து சேர்ந்துருச்சு. இன்னைக்கு தைப்பூசம், அந்த முருகனே எனக்கு பேர குழந்தை வந்து பிறந்திருக்கா போல இருக்கே.
சரியா சொன்னீங்க. இன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள் தானே, அதை உங்க வீட்டு வாரிசு முருகரா வந்திருக்காரு.
மேடம், சின்ன பொண்ணுக்கு என்ன ஆச்சு?
பயப்படாதீங்க, அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல. ஆபரேஷன் பண்ணிருக்கல, தாயும் செய்ய நலமா இருக்காங்க. டாக்டர் அவங்களுக்கு தையல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க இப்போதைக்கு மயக்கமா தான் இருப்பாங்க. ஏன்னா மயக்கம் வந்து கொடுத்துருக்கல. இன்னைக்கு ராத்திரி போல அவங்க கண்ணு முழிக்க மாட்டாவோ. நல்லா தூங்குறதுக்காண்டி மருந்து ஏறிட்டே கிடக்கும். 2 நாளைக்கு அவங்களுக்கு சாப்பாடு நீர் ஆதாரம் எதுவும் கொடுக்க கூடாது. டாக்டரா பார்த்துட்டு சொன்னா மட்டுமே மேற்கொண்டு என்ன கொடுக்கணுமா கொடுக்கணும், சரிங்களா? அது வரைக்கும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தையெல்லாம் போட்டு முடிச்சது வார்டுக்கு மாத்திடுவோம். அதுக்கப்புறமாட்டிக்கு வேணா ஒரு நாளைக்கு டைமிங் இருக்கு, அந்த டைமிங் மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? மற்றபடி மற்றவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. சரிதா சரிதா, அப்படியே செய்தோம். என் பேர புள்ளைய என் கொள்ளு பேரனை என் கையில கொடுத்துருக்கலாம். உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் கொண்டாந்து தாரேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா தாயே, நீங்க பண்ண அக்க பொருள் ஆஸ்பத்திரியே அழுதி போச்சு. இனிமேட்டாச்சும் அமைதியா இருக்க. அதான் உங்க வீட்டுக்கு குழந்தை பிறந்தாச்சுல, இனிமேட்டாச்சும் அமைதியா இருப்பீங்களா? அழுவ மாட்டீங்களா? நாங்க அழுவுறோம், எங்க பேர குழந்தை பிறந்திருக்கலாம், நாங்க வந்து அழுவல மாட்டோம்ல. இனி மட்டும் ஆளாளுக்கு சிரிச்சு பேசிட்டு தான் கிடப்போம்.
சரியா, ரொம்ப சந்தோஷம். உங்க பேத்தியோ எந்த தொந்தரவும் பண்ணாம இருங்க, சரிங்களா? டாக்டர் அடிக்கடிக்கு ரவுண்ட்ஸ் வர நேரம் குழந்தைய ரொம்ப நேரம் கையில வச்சிருக்க கூடாது. அவங்கள வார்டுக்கு மாத்தும் போது குழந்தைய கொடுத்துருங்க. நான் கொண்டு போய் அவங்கள பக்கத்துல படுக்க வச்சிடணும். ஏன்னா குழந்தை வந்து தாயோட உடம்பு சூட்டில் தான் இருக்கணும், சரிங்களா? நீங்க எல்லாம் தூக்கி வச்சிருக்க கூடாது, சரிங்களா? நல்லா அது வரைக்கும் பாத்துக்கிடுங்க. நாங்க போய் அவங்கள வார்டுக்கு மாத்தினதுக்கு அப்புறமாட்டிக்கு குழந்தைய வாங்கிட்டு போயிடுவேன். ஆ சரிம்மா சரிம்மா. ஜோ, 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 என் கண்ணு, என் வயிறா, என் மூக்கு, என் தங்கா, அம்மா சல்லா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ எனக்கு கையை உடல காலு உடல இந்த சந்தோஷமான விஷயத்தை இப்பவே எல்லாருக்கும் போன போட்டு சொல்லணும். சித்ராசு கொஞ்சம் பொறுமையா இருடா. அத்தனை அதுல போன போட்டினா ஆள் ஆளுக்கு வீட்டுல இருக்கிறவங்களா பயந்துகிட்டு என்னமோ எதன்னு பதில் அடிச்சுட்டு வருவாங்க பாத்துக்க. நம்மள மாதிரிதான். பேசாம அமைதியா இரு. பொழுது விடிட்டோம், அப்புறம் குழந்தை பிறந்திருக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு எல்லாருக்கும் போன போட்டு சொல்லலாம். அது வரைக்கும் பேசாம அமைதியா இருடா. சரிப்பா. ஆனாலும் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பாத்துக்கிட்டீங்க. ஒரே சந்தோஷமா இருக்கு. குழந்தை நல்லபடியா பிறந்துச்சு இல்ல, சின்ன பொண்ணையும் பாத்துட்டுனா அவளும் நல்லபடியா பேசிட்டானே எனக்கு அதுவே போதும்.
தம்பி, குழந்தை நல்லபடியா பிறந்துச்சுன்னா என் பேத்தியும் கொள்ளு பேத்தியும் கூட்டிட்டு போய் கோயில்ல எடைக்கு எடை கொடுத்தா விளையாடிக்கிட்டு பாத்துங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் முதல்ல இருந்து விளையாடுறதெல்லாம் நிறைய ஏத்தி பண்ணா.
ஐயோ தம்பி, அதெல்லாம் பொறுமையா பாத்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்ல, விடுங்க. முதல்ல என் மருமக உடம்பு தேறி வரட்டும், குழந்தையும் நல்லபடியா இருக்கட்டும், அப்புறம் மறுபடியும் கோயில் கூட்டிட்டு போவா. இல்லை சின்னாச்சு, பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் மாட்டிக்கு கடைக்கு போய் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு அத்தனை பேருக்கு குடுல. பையன் வேற பிறந்திருக்குல்ல, சந்தோஷமான விஷயத்த எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்து நல்லபடியா ஆரம்பி, சரியா? சரிப்பா, கவலைப்படாதீங்க. காலையிலே கடைக்கு போய் எக்கச்சக்கமான கிலோ கணக்குல இனிப்பா ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன். அது வாங்கிட்டு வந்து அத்தனை பேருக்கு கொடுத்துடுறேன். சந்தோஷம் தான் விடுக்கியா.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில்.